வணக்கம் வரலாற்று ஆர்வலர்களே. இன்னைக்கு பண்டைய தமிழ் வம்சங்களில் ஒன்றான சேரர்களின் ஆரம்பகால வரலாற்றை பத்தி பார்க்க போறோம். தென்னிந்தியாவின் சில பகுதிகளை ஆட்சி செய்தவர்கள் இவர்கள். கிமு த்ரீ த்ரீ நூற்றாண்டு முதல் கிபி த்ரீடாம் நூற்றாண்டு வரை இவங்க காலம். புறநானூறு, அகநானூறு போன்ற சங்க இலக்கியங்களை இவர்களின் கதை அழகாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. சேரர்கள் இப்போதைய மலபார் கடற்கரை, தெற்கு கேரளா மற்றும் மேற்கு தமிழ்நாடு பகுதிகளை ஆண்டு வந்தார்கள். இவர்களின் தலைநகரம் வஞ்சி. இது இப்போதைய கரூர் அல்லது கொடுங்கல்லூர் என்று வரலாற்று ஆசிரியர்கள் நம்புகிறார்கள். இது இன்னும் விவாதத்துக்குரிய விஷயம்தான். சேரநாட்டின் முக்கியமான அம்சங்களில் ஒன்று முசிறி துறைமுக நகரம். இது வர்த்தகத்தில், குறிப்பாக ரோமானியர்களுடனான வர்த்தகத்தில் முக்கிய பங்கு வகித்தது. வெளிநாடுகளுக்கு மசாலா பொருட்கள், யானை தந்தங்கள், முத்துக்கள் எல்லாம் இங்கிருந்துதான் போச்சுன்னு நினைச்சு பாருங்க. அந்த காலத்திலேயே இவ்வளவு பெரிய வர்த்தகம். சரி, இப்போ சில முக்கியமான சேர மன்னர்களை பத்தி பேசலாம். உதியன் சேரலாதன் ஒரு முக்கிய மன்னர். தமிழ் புலவர்களை ஆதரிச்சவர். இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் இன்னொரு முக்கிய மன்னர். இவர் இமயமலை வரைக்கும் தன்னுடைய ஆட்சியை விரிவுபடுத்தினார். ரொம்ப பெரிய ஆசைதானே. கிபி எட்டாம் நூற்றாண்டின் புகழ்பெற்ற சேர மன்னர் செங்குட்டுவனை யாரால மறக்க முடியும்? தமிழ் இலக்கியத்தின் புகழ்பெற்ற கண்ணகிக்கா கோயில் கட்டியவன் சிலப்பதிகாரம் சொல்லுது. சங்க காலத்தில் சேரர்கள் வர்த்தகம், கடல்சார் திறன் மற்றும் கலாச்சார சாதனைகளில் சிறந்து விளங்கினர். ரோமானியர்கள், கிரேக்கர்கள் மற்றும் அரேபியர்களுடன் வர்த்தக உறவுகளை வைத்திருந்தார்கள். மசாலா பொருட்கள், யானை தந்தம் மற்றும் முத்துக்களை ஏற்றுமதி செய்தார்கள். சங்க கவிதைகள் சேர மன்னர்களை நீதிமான்கள், வீரர்கள் மற்றும் தாராள மனப்பான்மை உடையவர்கள் என்று பாராட்டுகின்றன. ஆனா எல்லா நல்ல விஷயங்களையும் போல சேரர்களின் ஆதிக்கம் சங்க காலத்துக்கு பிறகு கிபி நைனாம் நூற்றாண்டு வாக்கில் சோழர்கள் மற்றும் பல்லவர்களின் எழுச்சியுடன் குறையத் தொடங்கியது. Break time point five. இருப்பினும் கொங்கு சேரர்கள் அல்லது இரண்டாம் சேர வம்சத்தின் கீழ் கேரளா மற்றும் தமிழ்நாட்டின் சில பகுதிகளில் அவர்களின் ஆட்சி தொடர்ந்தது. இடைக்காலத்தில் கிபி நைன் முதல் சிமிபாம் நூற்றாண்டு வரை குலசேகர வம்சத்தின் கீழ் சேரர்கள் இருந்தார்கள். அவர்களின் தலைநகரம் மகோதயபுரம், இன்றைய கொடுங்கலூர். இந்த காலகட்டத்தில் பக்தி இயக்கங்கள், குறிப்பாக விஷ்ணு வழிபாடு செழிச்சோங்கியது. ஆழ்வார்களில் ஒருவரான குலசேகர ஆழ்வார் ஒரு சேர மன்னராக இருந்ததாக நம்பப்படுகிறது. குலசேகர்கள் சோழர்கள், பாண்டியர்கள் மற்றும் அரபு வர்த்தகர்களுடன் நல்ல உறவை பேணி வந்தனர். தொண்ணூறாம் நூற்றாண்டுக்கு பிறகு அவர்களின் ஆட்சி வீழ்ச்சியடைந்தாலும் அவர்களின் கலாச்சார மற்றும் மொழி பாரம்பரியம் நீடிச்ச தாக்கத்தை ஏற்படுத்தியது. சேரர்களின் சின்னமான யானையை இன்றும் கேரள அரசின் சின்னத்தில் பார்க்கலாம்.
தமிழ் மற்றும் சமஸ்கிருத இலக்கியம், கோயில் கட்டிடக்கலை மற்றும் கடல் வர்த்தகத்தில் அவர்களின் பங்களிப்புகள் குறிப்பிடத்தக்கவை. அவர்களின் ஆட்சியின் கீழ் இந்து மதம், புத்த மதம், சமண மதம் மற்றும் பின்னர் இஸ்லாம் ஆகியவை இணக்கமாக வளர்ந்த. சேரர்களின் ஆரம்பகால வரலாறு பத்தி இவ்வளவுதான். இந்த வரலாற்று பயணம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவை சந்திக்க.
This content sponsor by Buymote shopping app. இந்த ஆப்பில் நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற கிளாசரிஸும் மற்ற தேவையான வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் மற்ற ஆன்லைன் பிளாட்ஃபார்மோட கம்மியான ப்ரைஸில் கிடைக்கும். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you.